அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றோம். நமது யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம இந்த ஆடியோல என்ன பார்க்க போறோம்னா, தோஷங்கள் நீங்குவதற்குண்டான ஒரு மந்திரம். தோஷங்கள் நீங்குவதற்கு 22-4-2019 திங்கட்கிழமை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் அடுத்த மாதம் 5ஆம் தேதி, அதாவது 5/5/2019 தெய்வத்தின் தெய்வீகத்தின் இறைசக்தியின் ரகசியத்தையும் உண்மைத்தன்மையும் விளக்கும் ஒரு அற்புதமான சக்தி குடுவை பயிற்சி முகாம் நடைபெற இருக்கு. அந்த பயிற்சி முகாமுக்கு நிறைய சிவசொந்தங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாத இறுதிக்குள் பதிவு செய்து முன்தொகை கட்டி யாராருக்கு எந்த தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியை முன்கூட்டியே சொல்லிடணும். அப்பதான் உங்களுக்கு உண்டான சக்தி குடுவையை நாங்கள் தயாரிக்க முடியும். எனவே தெய்வீகத்தின் உண்மையையும் தெய்வீகத்தின் தன்மையையும் உணர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மாத இறுதிக்குள் பதிவு செய்து உங்களுக்கு எந்த தெய்வம் வேண்டும் என்பதை முன்கூட்டியே சொல்லி உங்கள் பெயரை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் ஜூன் மாதம் காமாக்கியா அம்புபச்சி மேளா திருவிழாக்கு அன்பு சொந்தங்களை அழைச்சிட்டு போறேன். நிறைய பேர் குடும்பத்தோட பதிவு பண்ணியிருக்கீங்க. விமானம் மூலமா கூட்டு போறோம். ஜூன் மாதம் 24ஆம் தேதி உறுதியாயிருச்சு தேதி. கலந்துக்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம் ஒரு 10 தேதிக்குள்ள நீங்கள் தொகை செலுத்தி உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்களது பேரான ஆதரவோடு www.anandaoli.com அப்படின்னு ஒரு ஆன்லைன் வெப்சைட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஆன்மீக சம்பந்தமான பொருட்கள் அந்த வெப்சைட்ல நாங்கள் தரப்போகிறோம். ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. இப்போதான் ஒரு 17 பொருட்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். எந்த பொருள் வேணாலும் நீங்கள் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் ஆன்லைன்லேயே பணம் கட்டி நீங்கள் உங்களுக்கு உண்டான பொருளை பெற்றுக்கொள்ளலாம். விளக்கம் வேணுங்கிறவங்க www.anandaoli.com அந்த சைட்டுக்கு போய் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தோஷங்கள் நீங்குவதற்கு 22-4-2019 திங்கட்கிழமை சித்திரை மாதம் 9ஆம் நாள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் சப்த கன்னிகளே நமக, ஓம் சப்த கன்னிகளே நமக, ஓம் சப்த கன்னிகளே நமக அப்படின்னு கன்னிமார்களை மனதார தியானம் பண்ணிட்டு 144 முறை இந்த மந்திரத்தை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மந்திரம் அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களது தோஷங்கள் நீங்குவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை இறை சக்தியும் சப்த கன்னிமார்களும் ஏற்படுத்தி தருவாங்க. பழங்களை படையலாக வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மேலும் ஒரு சின்ன அறிவிப்பு, 2019 தினம் தினம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒரு நூலாக தொகுத்து வழங்கியிருக்கோம். அந்த புத்தகத்தின் விலை 300 ரூபாய். இன்னும் கொஞ்சம் புக்கு தான் ஸ்டாக் இருக்கு. அதாவது இந்த வருடம் முழுவதும் இப்ப நான் இன்னைக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை அந்த புத்தகத்துல கொடுத்துருக்கேன். புத்தகம் தேவையெனில் தொடர்பு கொள்ளுங்க. அந்த 300 ரூபாய் தான். தபால் செலவு தனி, 350 ரூபாய் கட்டுற மாதிரி வரும் தபால் செலவோட சேர்த்து. அந்த புத்தகம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா தினம் தினம் சொல்ல வேண்டிய மந்திரங்களை நீங்கள் அதை பார்த்து எத்தனை முறை சொல்லணும், என்ன பலன், என்ன படையல், என்ன திதி எல்லாமே அதில் தெளிவாக இருக்கும். அந்த புத்தகத்தை வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் மூலமாகவோ தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. நாளைக்கு அதாவது 22-4-2019 திங்கட்கிழமை ஓம் சப்தகன்னிகளே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை தோஷம் நீங்குவதற்கு சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.